வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணியை பற்றி Tamilisai Soundararajan அவர்கள் ரீசெண்டாக வந்து பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து சொல்லட்டும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத. ஸோ பாஜகவுடன் கூட்டணி இல்லை என தவெக சார்பாக விஜயிடம் இருந்து எந்த அதிகாரப்பூர்வமும் வரவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரோ சொல்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரீசெண்டாக இப்போ கொடுத்த பேட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நிர்மல்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், கிட்டத்தட்ட வந்து கன்ஃபார்மாக சொல்லலாம் பாஜகவோட கூட்டணி இருக்காது அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லியிருந்தார். ஸோ அதை தான் வந்து இவங்க குறிப்பிட்டிருக்காங்களாங்கிறதும் தெரியல. ஸோ எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய சூழல் வந்திருக்குது, அப்போது தான் ஆளுங்கட்சியான திமுகவை வந்து நாம் எதிர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கூட்டணிக்கு வந்து யாரிடம் பேசுவது, எப்படி பேசுவது என்பது குறித்து தலைமை முடிவு செய்யும் அப்படிங்கிறதையும் வந்து Tamilisai Soundararajan அவர்கள் கூறியிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு தமிழக வெற்றி கழகம் தளபதி அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாஜகவோட கூட்டணி வைப்பாராங்கிறது தெரியலை. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா மாநாடு, அதுவும் முதல் மாநாடு அப்போவே தன்னோட எதிரி யார் அப்படிங்கிறத கிளியர் கட்டாகவே சொல்லியிருந்தார். ஸோ அதனால் இந்த கூட்டணி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது தெரியலை. ஸோ அரசியலில் எது வேணால் நடக்கலாங்கிறது உண்மை தான். இந்த கூட்டணி நடக்குமா நடக்காதாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் வந்து இதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. பல மேடைகளில் பல இடத்துல வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார், கடுமையாகவே விமர்சிச்சிருப்பார் பாஜகவை வந்து. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டணி ஏற்பட்டுச்சுன்னா நிறைய ட்ரோல்கள், நிறைய மீம்கள் வரும். ஸோ எதிர்ப்புகள் தான் வந்து நிறையவே வரும், அதுக்கான சான்சஸ் தான் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து தளபதி விஜய் அவர்கள் யோசிப்பாருங்கிறது நல்லாவே தெரியும். ஆனாலுமே இவங்க வந்து இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க அப்படிங்கிறதான் எப்படிங்கிறது தெரியலை. வேறு எந்த கட்சி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து அந்த மாதிரி நியூஸ் வந்தால் கூட அதுக்கு வந்து நம்ம வந்து 50-50 கூட நம்பலாம். பட் ஆனால் இந்த ரெண்டு கட்சி கூட்டணியுமே கூட்டணி வைப்பார் அப்படிங்கிறத எந்த விதத்திலுமே நம்ப முடியாது. ஏன்னா முதல் மாநாடு அப்போவே தெளிவாக சொல்லிட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கட்சியும் தவிர முதல் மாநாடுலேயே வந்து கூட்டணிக்கும் வந்து அறிவிச்சிருப்பார், யார் வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து பதவி பகிர்வு வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கான்ஃபிடண்டாகவே சொல்லியிருந்தார். இப்போ மோஸ்ட்டாக எதிர்பார்த்தது வந்து எல்லாருமே வந்து அனலிஸ்ட் முதல் எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா TVK ADMK கூட்டணி அமைய நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணியை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் முன்னாடி வந்து அறிவிச்சிருக்காங்க ஏடிஎம்கே பிஜேபி அப்படிங்கிறத. ஸோ அரசியலில் எந்த ட்விஸ்ட்னாலும் நடக்கலாம், எப்போ வேணாலும் நடக்கலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி அமையுதுங்கிறத. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.